இதுக்கு சர்வீஸ் எல்லாம் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க. சர்வீஸ், பேட்டரி மெயின்டெனன்ஸ் எல்லாமே. எவ்வளோ ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
நாலாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ
நாலாயிரம் ரூபாலேருந்து மூவாயிரத்தி எழுநூறுவா மூவாயிரத்தி எழுநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்குமே மாடல்ஸ் இருக்குது.
மூவாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து
எல்லாமே ஹோல்சேல் கடைங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம்.
இருபத்தி ரெண்டாயிரம்.
நேரில் வரவங்களுக்கு கொடுத்துருவோம் அதே.
ம் நீங்கள் விற்கிறது ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறீங்க.
ஆமாம், வரவங்களுக்கு அப்படியே அதே மாதிரி கொடுத்துருவோம். இப்போ இந்த அதெல்லாம் அந்த கஸ்டமர் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஹோல்சேல் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம் இந்த அட்ரஸ்ஸு
மேலே வாலாடி இது வந்து திருச்சி அரபி காலேஜ் வாசல்லே, ஜமால் காலேஜுக்கு பேக் சைடில்.
நம்ம திருச்சி ஜமால் முகமது அரபி காலேஜ் வா வாசலில் கேட்டுக்கிட்டே இந்த ஷோரூம் இருக்குது, குடோன் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸில் மூவாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா வரைக்கும் இருக்குது.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஜமால் காலேஜுக்கு பேக் சைடில் தான்.
குழந்தைங்களுக்கு இது விளையாடுறதுக்கு டாய்ஸு, பேட்ரி காரு நல்ல குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இதோட லைட்டிங் எல்லாம் நல்லா இருக்குது. யாருக்காவது வேணும்னா நம்பர் ஒரு நம்பர் ஒன்று போடுறேன், கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைனாலும் Jamal Mohammed Arabic college, Jamia Arabic college வாசப்படியிலே வந்து யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க.
மன்னார்புரம் கேட்டு வந்துடுங்க.
மன்னார்புரம். இதுக்கு வந்து இதுக்கு கேரண்டி இருக்குதுங்க. கேரண்டியும் கொடுக்குறாங்க. இதோட சர்வீஸ் மெயின்டெனன்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள், பேட்ரி எல்லாம் மாற்றி கொடுக்குறாங்க. ஹோல்சேலாக பண்ணுறாங்க. பெரிய குடன் கடல் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். மாஷா அல்லாஹ். நம்ம நண்பர்கள் யாருக்காவது வேணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க நம்பரை போடுறேன்.